வடமாநிலத்தில் mathaveri அரசியலை கையில் எடுத்தது போன்று தமிழ்நாட்டிலும் நுழைகிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்று சொல்வது ஏன்? கலவர பூமியாக மாற்றும் அளவிற்கு இந்த உத்தரவு வழிவகுக்குமா?
நிச்சயமாக அயோத்தியிலும் கூட இப்படித்தான் நீதிமன்றங்களையும் கூட அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனா பிரச்சனை இப்ப என்ன, மரியாதைக்குரிய மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan அவர்கள் அந்த தீபம் ஏற்றலாம் என்று சொல்கிற அந்த இடம் தர்காவுக்கு, சிக்கந்தர் தர்காவுக்கு அருகிலே இருக்கிறது. இந்த எதிர்த்தரப்பு, அதாவது ராம ரவிக்குமார் மனு தாக்கல் செய்தார் இல்லையா, அந்த இடத்தில் தான் அது என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வேக்காக போடப்பட்ட ஒரு அடையாள கல்லே தவிர ஒருபோதும் அதில் தீபம் ஏற்றப்பட்டது இல்லை. GR Swaminathan அவர்கள் தன்னுடைய தீர்ப்பிலே இந்த இடத்திலே இந்த ஆண்டு துவங்கி இனிமேல் அப்படின்னு சொல்றவ அந்த ஐயா சொல்லியிருக்காங்க, நீதிபதி ஐயா. எனவே இதுவரை அந்த இடத்தில் தீபம் ஏற்றப்படவில்லை என்பது ஒன்று. இரண்டாவது, திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏற்றக்கூடாது என்று யாருமே சொல்லவில்லை. ஏற்கனவே உள்ள நடைமுறையை மாற்றாதீர்கள். கருவறைக்கு மேலே உள்ள உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு அருகே உள்ள மண்டபத்திலே தான் தீபம் ஏற்றப்பட்டிருக்கிறது. இவர்கள் தீபத்தூண் அல்லது தூபத்தூண் என்று சொல்கிற ஆர்கியாலஜிக்கல் சர்வே நில அளவைக்காக நிறுத்தப்பட்ட ஒரு கல், அதற்கான அடையாளம் அங்கே இருக்கிறது. இரண்டாவது, எந்த இடத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்கிற வழக்கு இன்றைக்கு நேற்றைக்கு வரவில்லை. ஏற்கனவே இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வாயம் ஏற்கனவே எந்த இடத்தில் தீபம் ஏற்றப்படுகிறதோ அதே இடத்தில் தான் ஏற்றப்பட வேண்டும் என்று இரண்டு நீதிபதிகள் தீர்ப்பு சொன்ன பிறகு ஒரு சிங்கிள் ஜட்ஜு அதை மறுத்து சொல்ல முடியுமா என்பது ஒரு கேள்வி. நீங்க திருப்பரங்குன்றத்துல போய் யாரையாவது ஒருத்தரை கேளுங்க, அதுக்கு சர்வே கல் என்றுதான் பெயரே தவிர தீபத்தூண் என்று அந்த உள்ளூர் மக்கள் ஒருபோதும் சொன்னதில்லை. இந்துத்துவ அமைப்புகள் நீங்க வந்து 96ல தீர்ப்பு வந்துருச்சு, 97ல 98ல, ஏன் 2025 வரைக்கும் அந்த தீர்ப்பை அமலாக்குவதற்கு ஒரு மனு போட்டேன் என்று இங்க வந்திருக்கிற யாராவது சொல்லட்டும். நான் மதுரையில தான் குடியிருக்கிறேன், திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு 100 முறை போயிருக்கிறேன். அந்த மலையை உள்ளும் புறமுமாய் நான் அறிவேன். அது முருகன் கோயில் இருக்கு, சமண கோயில் இருக்கு, காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு, பெருமாள் கோயில் இருக்கு. இதையெல்லாம் விட தமிழின் மூத்த தெய்வமான மூதேவி கோயிலும் அங்கே இருக்கிறது. அது ஒரு பல் சமய தலமாக இருக்கிறது. உள்ளூர் மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லை. போற போக்குல சகோதரர் சொல்றாரு, சு வெங்கடேசன் பிரியாணி சாப்பிட்டு, நவாஸ் கனியே பிரியாணி சாப்பிடலங்க. ஏற்கனவே தர்காவுல ஆடு கோழி பலியிடுகிற வழக்கம் இருக்கிறது. எனவே அங்கெல்லாம் செஞ்சாங்களே தவிர இந்த கோயிலின் புனித தன்மைக்கு ஒருபோதும் சிறுபான்மை மக்களோ அல்லது இவர்கள் சொல்கிற கடவுள் இல்லை என்று சொல்பவர்களோ ஒருபோதும் அதிலே இடையூறு செய்ததே இல்லை. இப்ப என்ன பிரச்சனைனா, இதே மதுரைக்கு மெட்ரோ ரயில் இல்லைன்னு சொன்னப்ப இந்த இந்துத்துவ அமைப்புகள் எங்க போனாங்க? கீழடி அகழ்வாய்வை வெளியிடக்கூடாது என்று சொன்ன பொழுது இந்த இந்துத்துவ அமைப்புகள் எங்க போனாங்க? மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை இதோடு அறிவிக்கப்பட்டதெல்லாம் கட்டி முடிக்கப்பட்டு இயங்குகிறது. இதுவரை ஒரு பேச்சே முடிச்சுட்டு போயிட்டாங்களே, இதுவரை ஏன் திறக்கவில்லை? இவர்களுக்கு மதுரையை பற்றியும் கவலை இல்லை, தமிழை பற்றியும் கவலை இல்லை, மக்களை பற்றியும் கவலை இல்லை. இதே திரு எச் ராஜா என்ன பேசினாரு? முருகப்பெருமானை பற்றி பேசல, திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் என்று சொன்னார்கள். அயோத்தி பிரச்சனை அவர்கள் எப்பொழுது கையில் எடுத்தார்கள்? மரியாதைக்குரிய சமூக நீதி காவலர் VP Singh அவர்கள் மண்டல் குழு பரிந்துரையை நடைமுறைப்படுத்த போகிறேன் என்று சொன்னாத உடனேயே தான் இவர்கள் அயோத்தி பிரச்சனையை எழுப்பினார்கள். இன்னைக்கு RSS தலைவர் காசியிலே மதுராவிலே நாங்கள் இதே போல மசூதி, நான் ஒன்னே ஒன்று மட்டும் கேட்கிறேன், இதை இந்து நாங்கள் இந்து இந்துன்னு சொல்றாங்கல்ல, இதுவே திருப்பரங்குன்றம் கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது கூடாது, சமஸ்கிருதத்திலே தான் செய்ய வேண்டும் என்று தமிழ் கடவுள் முருகன் ஒரு பக்கம் சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
ஆனா தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்ல தானே குடமுழுக்கு செய்யணும், தமிழ்ல தானே அர்ச்சனை செய்யணும்.
ஓகே.
குறிஞ்சி நில தலைவனான முருகனுடைய கருவறைக்கு அனைத்து ஜாதியினரும் போகத்தானே வேண்டும். இதுல இது குறித்து இந்துத்துவ அமைப்புகளினுடைய நிலைப்பாடு என்ன? அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர், நீங்க என்ன சொல்றீங்க? தமிழ்ல அர்ச்சனை என்ன சொல்றீங்க? இதே தமிழின் பெருமையை பேசுகிற கீழடி அகழ்வாய்வை ஒன்றிய அரசு முடக்கி வச்சிருக்க என்ன சொல்றீங்க? இவர்கள் அன்றைக்கு மண்டல் குழு வந்ததால் அன்றைக்கு அயோத்தியை எடுத்தார்கள். தமிழ்நாட்டிலே இவர்களால் நுழைய முடியவில்லை. எனவே ஐயா RK சொன்னது போல வேல் யாத்திரை என்று நடத்தினார்கள். அது எடுபடாததால் இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தை செய்கிறார்களே தவிர, இல்ல சங்க இலக்கியத்துல எந்த இடத்துலங்க, இந்த இடத்துலதான் இது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் ஊர்ன கல்லுங்க. ஒருவேளை தீபம் ஏற்றப்பட்டிருக்கலாம். இந்த கார்த்திகை விழா என்பது விவசாயத்தோடு தொடர்புடைய ஒரு விழா. ஆனா விவசாயமே பாவ தொழில் என்று சொல்கிற கருத்தியலை உடையவர்கள் இவர்கள். ஆனா இவர் வள்ளுவருக்கு நீங்க வெள்ளச்சாய் அடிச்சா நாங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்ற வள்ளுவனுக்கு எப்படிங்க சனாதன தர்மம் அல்லது நீங்கள் சொல்கிற சதுர்வர்ணம் மயா சிஸ்டம் என்றெல்லாம் மனு தர்மத்தை உயர்த்தி பிடிக்கிற நீங்கள், இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டமே ஏன் மனு தர்மத்தின் அடிப்படையில் உருவாக்கப்படவில்லை என்று கேட்பவர்கள் எப்படி வள்ளுவரை கொண்டாட முடியாதோ அதுபோல சமத்துவ கடவுளாக இருக்கிற தமிழ் கடவுளாக இருக்கிற முருகனையும் இவர்கள் கொண்டாட முடியாது. நீங்கள் சொல்கிற அகநானூறு மட்டுமல்ல, இன்னும் பல சங்க இலக்கியங்களில அது ஒரு இயற்கை பன்மைய சூழலாகத்தான் திருப்பரங்குன்றம் என்றைக்கும் இருந்து வந்திருக்கிறது.
ஓகே.
அது முருகனுடைய மலை என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த இன்னொரு வரலாறுக்குள்ள போனா அது தேவையில்லாத இடம் கருதி நான் தவிர்க்கிறேன். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, அகநானூர்ல RSS நீங்க இவங்க சொல்றாங்கல்ல, RSS உருவாவதற்கு முன்னாலேயே இந்து மதம் என்கிற பெயரில் இல்லாவிட்டாலும் கூட தமிழருடைய வழிபாட்டு முறை என்பது இருந்திருக்கிறது.
சரி.
இவர்கள் சொல்வது போல அன்றைக்கு சங்க இலக்கியத்தில எல்லாம் எல்லாரையும் அவர் சொன்னார் பத்தி, அதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இந்து மதம் எல்லோரையும் இணைத்துக் கொண்டுதான் செல்ல விரும்புகிறது. ஆனால் இந்துத்துவா அவர்களுக்கிடையே பகைமையை கலவரத்தை உண்டாக்க முயல்கிறது. இப்ப நான் கூட நினைச்சா நெறியாளராக மாற முடியும், கருத்தாளராக மாற முடியும். நீங்க கூட ரிப்போர்ட்டரா இருந்து இப்ப செய்தி ஆசிரியரா மாறி இருக்கீங்க. ஆனா நான் ஒருபோதும் பிராமணனா மாற முடியாது. ஏன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, பிராமண குணத்தோடு இருக்கலாம். ஆனா நான் பூணூல் போட முடியாது, எனக்கு ஆவணி அவிட்டம் கிடையாது, நான் கோயிலுக்குள்ள போக முடியாது, என்னுடைய தாய்மொழி தமிழை சொல்லி என்னுடைய நான் நம்புகிற கடவுளை வழிபட முடியாது. எனவே இது ஐயா வந்து ரொம்ப தெளிவா சொல்றார், அது வந்து குணம் தாங்க அப்படின்னு. அப்ப ஏன் குணம்னா ஏன் ஜாதி வருது? ஏன் கருவறைக்குள்ள எல்லாரும் போக முடியல? ஏன் தமிழ் அர்ச்சனை பண்ண முடியல? அந்த இடத்துல ஏத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கேட்கிறேன். உச்சி பிள்ளையார் கோயில்ல வழக்கமாக ஏற்றப்பட்ட இடத்துல தீபம் ஏற்றப்படுவதில்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் திடீர்னு அந்த இடத்துல மாத்தணுங்கிறீங்க? தர்காவுக்கு பக்கத்துலதான் போய் மாத்தணும். நீங்க உடனே வந்து ஏன் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா கேக்குறீங்கன்னு. கடவுள் நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா என்பது அவருடைய சொந்த பிரச்சனை, அரசியல் சட்டத்தினுடைய உரிமை. ஆனால் அதை காரணம் காட்டி நீங்கள் கலவரம் செய்ய முயற்சி பண்ண கம்யூனிஸ்டுகள் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட 6 கட்சிகள் சேர்ந்து மனு கொடுத்திருக்கிறார்கள். இது மதுரையினுடைய பிரச்சனை, மக்களினுடைய பிரச்சனை. இப்போது நீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது, விசாரணைக்கு ஏற்கப்பட்டிருக்கிறது. எனவே அண்ணன் ராஜாக்களின் சங்கிகள் முழு மகிழ்ச்சி அடைய வேண்டாம். அடுத்த அமர்வாயம் என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். அதற்கும் மேல்முறையீடு இருக்கிறது.